ஓம் ஸ்ரீ குருபியோ நமக. இன்னைக்கு சௌந்தர்யலஹரியில் 46வது ஸ்லோகம் பார்க்க போகிறோம். லாலாட்டம் லாவண்ய துதி விமலம் ஆபாதி தவயத். இதில் அம்பாளோட நெத்தியை பற்றி சொல்லியிருக்கா. மனசுக்கு சந்திரன் அதிஷ்டான தேவதையானதுனால அம்பாளோட நெத்தியை சந்திரகலையாக நினச்சி தியானம் பண்ணலாம் அப்படிங்கிறது ஒன்று சொல்லப்பட்டிருக்கு. அந்த மாதிரி தியானம் பண்ணும்போது மன ஜெயம் ஏற்படும். ஒன்று. லலிதா சஹஸ்ரநாமத்தில் அஷ்டமி சந்திர விப்ராஜ தலிகஸ்தல சோபிதாய நமகான்னு சொல்லியிருக்கா. இது என்னென்னா, அம்பாளுடைய நெத்தி வந்து பாதி சந்திரன், அஷ்டமி சந்திரன் போல விளங்கும் உன்னோட நெத்தியை நினச்சி தியானம் பண்ணும்போது சகலத்திலையும் ஜெயம் கிடைக்கும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. அதை தவிர கிரீடத்தில் ஒரு பாதி சந்திரன் இருக்கு. இந்த இரண்டு பாதி சந்திரனும் சேர்ந்தா பௌர்ணமியா ஏற்படும், அந்த திகழும் அப்படிங்கிறதும் வந்து சொல்லப்பட்டிருக்கு ஒன்று. இதே தான் வந்து அபிராமி பட்டர் வந்து அம்பாளை முழு பௌர்ணமியாக முகத்தை நினச்சி தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது அன்னைக்கு தை அமாவாசை. சரபோஜி மன்னர் வந்து இன்னைக்கு என்ன திதின்னு கேட்கும்போது அவர் பூர்ணிமைன்னு சொல்லிட்டார். அதான் பௌர்ணமின்னு முழு நிலவா. அவர் சொன்ன அந்த வாக்கு பொய்க்காமல் இருக்கணுங்கிறதுக்காக அம்பாள் அன்னைக்கு வந்து அருள் பண்ணா வானில் வந்து முழு நிலவு தெரியும்படியா பண்ணா. இது எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒன்று. இந்த மாதிரி அம்பாளோட நெத்தியை வந்து சந்திரக்கலையாக நினச்சி தியானம் பண்ணும்போது நமக்கு என்ன பலன் அப்படிங்கிறத பார்த்தா புத்திர பிராப்தி ஏற்படும். எப்படிப்பட்ட புத்திரன்னா, முதல்ல வந்து இந்த சந்திரன் மாதிரி கலையை நினச்சி தியானம் பண்ணும்போது மனசு வந்து தெளிவடையும். மனசு தெளிவடைஞ்சா நல்ல குணம் வரும். அந்த மாதிரி நல்ல தெளிவான நல்ல குணமுள்ள அதிர்ஷ்டமான நல்ல புத்திர பிராப்தி ஏற்படும் அப்படிங்கிறது வந்து சொல்லப்பட்டிருக்கு. இதை தவிர இந்த மனசு கிளேசத்தினால வந்து பிரிஞ்சவா, ஒரு விரிசல் ஏற்பட்டவா, ஃப்ரெண்ட்ஷிப்பில் விரிசல் ஏற்பட்டவா, இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணும்போது அந்த மனசு வந்து தெளிவடைஞ்சு அவளுக்கும் எதிராளிக்கும் வந்து அந்த தெளிவு ஒன்று வந்து குணமும் நல்ல மாதிரி மாறி அவளுக்குள்ள ஒரு அந்யோன்ய பிராப்தி ஏற்படும் அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இதை தவிர பழங்கள் வியாபாரம் பண்ணுறவா, பழ வியாபாரம் பண்ணுறவா கூட இந்த ஸ்லோகத்தை பாராயணம் பண்ணும்போது அது வந்து அம்பாளுக்கே அர்ப்பணம் பண்ணுற மாதிரி நினச்சிட்டு அந்த வியாபாரம் பண்ணும்போது அது வந்து நிமிஷமாக வியாபாரமாகி அவளுக்கு வந்து கூடுதல் லாபம் கிடைக்கிறதுக்கு உண்டான பலனை தர்றது அப்படிங்கிறது சொல்லப்பட்டிருக்கு. இந்த ஸ்லோகத்தை எப்படி பாராயணம் பண்ணணுன்னா, ஒரு மண்டலம் திறந்தாப்புல கொஞ்சம் கூடுதல் பாராயணம் தான், நான் கொஞ்சம் குறைச்சி குறைச்சி சொல்கிறேன். ஒரு நாளைக்கு 48 தடவையாவது, அதுவும் முடியலைன்னா அவளோட யதாசக்தி இந்த மாதிரி பாராயணம் பண்ணிட்டு பால் பாயசமும் தேனும் நைவேத்தியம் பண்ணி அதை வந்து பிரசாதமாக திருப்பி உள்ளே எடுத்துக்கும் போது இந்த மேற் சொன்ன பலனெல்லாம் நடக்கும் அப்படிங்கிறது நிச்சயமான ஒன்று. இதை நீங்கள் வந்து அனுபவபூர்வமாக பாராயணம் பண்ணி பாருங்கோ, நல்ல பலன் கிடைக்குங்கிறது உறுதியான ஒன்று.